சுப்ரீம் கோர்ட் சொன்ன தீர்ப்பு எங்களை மோடியிடம் சிக்க வைத்துவிட்டது. இனிமேல்தான் பிரச்சனையே வெடிக்கும். காங்கிரஸ் திமுக அரசியல் செய்கிறார்கள். இஸ்லாமிய அமைப்புகள் கடும் அதிருப்தி. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் வக்புக் வாரியத்தில் ஏகப்பட்ட மோசடி நடக்கிறது. அரசாங்கத்தின் நிலங்கள் மட்டுமின்றி அப்பாவி மக்களின் நிலங்களையும் போலி ஆவணங்கள் மூலம் இவர்கள் வக்புக் வாரியத்துக்குள் சேர்த்துக் கொள்கிறார்கள் என்று எழுந்து வந்த குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் வக்புக் திருத்த சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. ஆனால் இஸ்லாமியர்களை தங்களது வாக்கு வங்கியாக வைத்திருக்கும் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் இதை கடுமையாக எதிர்த்தார்கள். என்றாலும் மக்களவையில் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதியால் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு சட்டமாக்கப்பட்டது. பின்னர் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் இதற்கு எதிராக மனு தாக்கல் செய்தார்கள். அதனால் இந்த வக்புக் வாரிய திருத்த சட்டம் குறித்த விவாதங்கள் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் நேற்று இந்த சட்டத்துக்கு தடை விதிக்க மறுத்த சுப்ரீம் கோர்ட் சில விதிகளுக்கு மட்டுமே இடைக்கால தடை போட்டுள்ளது. என்றாலும் இதையே திமுக, காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் கொண்டாடி வருகிறார்கள். தங்களுக்கு கிடைத்த வெற்றியாக கூறி வருகிறார்கள். ஆனால் பெரும்பாலான இஸ்லாமிய அமைப்புகள் இந்த தீர்ப்பை வரவேற்கவில்லை. இதற்கு தங்களது அதிருப்தியை பதிவு செய்து வருகிறார்கள். அவர்கள் கூறுகையில், இதுபோன்று கடந்த காலங்களில் வக்புக் வாரியத்துக்கு எதிராக எத்தனையோ மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்ட போது அதற்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தடை போட்டு வந்துள்ளது. ஆனால் இப்போது மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த வக்புக் திருத்த சட்டத்திற்கு தடை போட மறுத்திருக்கிறது. மாறாக கண் துடைப்பிற்காக சில விதிகளுக்கு மட்டுமே தடை போட்டுள்ளார்கள். அதுவும் இடைக்கால தடைதான். காலப்போக்கில் இதை நீக்குவதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. அதனால் வக்புக் திருத்த சட்டத்தின் அனைத்து பிரிவுகளுக்கும் உச்சநீதிமன்றம் தடை விதிக்காது. எங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. வக்புக் வாரியத்தின் தலைமை செயலதிகாரி இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்று கூறினாலும் ஒவ்வொரு அமைப்புகளிலும் மற்றவர்களும் மூன்று பேர் இருப்பார்கள் என்று கூறியுள்ளார்கள். இது சிக்கலை ஏற்படுத்தும். வக்புக் வாரியத்தில் குளறுபடி நடப்பதாக அவர்கள் புகார் அளித்தால் அதன் பேரில் நடவடிக்கை எடுக்க தொடங்குவார்கள். இதனால் தொடர்ந்து குழப்பங்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் வக்புக் வாரியத்தில் உறுப்பினர்களாக இடம்பெறுவதை உச்சநீதிமன்றம் நீக்க வேண்டும். இஸ்லாமிய அமைப்புகளில் மற்றவர்கள் உள்ளே வந்தால் அது பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இந்த விவகாரத்தில் நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருப்பது எங்களது உரிமையை பறிக்கும் செயலாக உள்ளது. மாவட்ட கலெக்டர்கள் நிலங்கள் குறித்த முழு முடிவையும் எடுக்கக்கூடாது என்று அறிவித்திருந்தாலும் அவர்களால் குற்றச்சாட்டு அடிப்படையில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியும். அதனால் இனிவரும் காலங்களில் வக்புக் வாரியம் பல சிக்கல்களை சந்திக்கப் போகிறது. அதற்கான வழிமுறைகளை தான் இந்த தீர்ப்பு உருவாக்கிவிட்டுள்ளது. ஆனால் காங்கிரஸ், திமுக போன்ற அரசியல் கட்சிகளோ இதை கொண்டாடி வருகிறார்கள். அவர்கள் கொண்டாடும் அளவுக்கு இந்த தீர்ப்பில் முஸ்லிம்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கவில்லை. இரண்டு இடங்களில் இடைக்கால தடை போட்டுள்ளார்களே தவிர இந்த சட்டத்துக்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். அதனால் இனிவரும் காலங்களில் மத்திய அரசாங்கம் எங்கள் மீது தங்களது ஆதிக்கத்தை அதிகப்படுத்தும். ஏற்கனவே வக்புக் வாரியத்தில் மோசடி சொத்துக்கள் அதிகமாக இருப்பதாக கூறி வரும் அவர்கள் தற்போது வக்புக் வாரியத்துக்குள் முஸ்லிம்கள் அல்லாதவர்கள் இடம்பெறுவதால் அவர்கள் மூலமாக அனைத்தையும் சரி பார்ப்பார்கள்.
அப்போது சந்தேகத்தின் அடிப்படையில் நிலங்கள் இருந்தால் பிரச்சனைகள் செய்வார்கள். அதனால் உச்சநீதிமன்றம் விதித்துள்ள இந்த தீர்ப்பு எங்களுக்கு எதிராக உள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு எங்களை பாஜக அரசிடம் சிக்க வைத்திருக்கிறது. எதிர்காலத்தில் இது பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய தீர்ப்பாகவே உள்ளது என்று பல இஸ்லாமிய அமைப்புகள் அதிருப்தியை தெரிவித்துள்ளார்கள். அடுத்த செய்தி, சார் நடவடிக்கையில் சந்தேகம், ரத்து செய்து விடுவோம் மிரட்டிய சுப்ரீம் கோர்ட். பீகார் மாநிலத்தில் விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அங்கு தேர்தல் ஆணையம் போலி வாக்குகள் மட்டுமே புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் உள்ளிட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்குகளை பட்டியலிலிருந்து நீக்கினார்கள். இது அப்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆளுங்கட்சி தங்களது ஆதரவாளர்கள் ஓட்டுகளை வைத்துவிட்டு எதிர்க்கட்சிகள் ஓட்டுகளை நீக்கம் செய்கிறார்கள் என்று காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகளுக்கு கொடி பிடித்தார்கள். அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்தார்கள். அதையடுத்து இதுகுறித்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்ற போது எதற்காக சார் இந்த வாக்காளர் திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்பதற்கான காரணங்களை இந்திய தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. என்றாலும் அவர்கள் புதிதாக சேரும் வாக்காளர்களிடத்தில் ஆதார் எண்ணை ஏற்றுக்கொள்வதில்லை என்பதற்கு உச்சநீதிமன்றம் எதிர்ப்பு தெரிவித்தது. அதையடுத்து நடந்த விசாரணைக்கு பிறகு ஆதார் எண்ணை ஏற்றுக்கொள்வதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. இந்த நிலையில் அடுத்தடுத்து தேர்தல் நடைபெறவுள்ள மாநிலங்களில் சார் நடவடிக்கையில் தேர்தல் ஆணையம் இறங்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு மேற்கு வங்காளத்தில் சார் நடவடிக்கையை தொடங்கியுள்ளார்கள். ஆனால் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஜனநாயக சீர்திருத்த சங்கங்களின் சார்பில் வழக்கறிஞர் கோபால் சங்கர் நாராயணன் நீதிமன்றத்தில் வாதிட்டுள்ளார். அப்போது கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பு மேற்கு வங்காளத்தில் சார் நடவடிக்கையை கொண்டு வந்துள்ளார்கள். ஆனால் அதற்கு முன்பு மாநில அரசிடம் கலந்து பேசவில்லை. அப்படி எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் அரசாங்கத்துக்கு சார் நடவடிக்கை குறித்து நோட்டீஸ் மட்டுமே அனுப்பியுள்ளார்கள் என்று வாதிட்டுள்ளார். அவரை தொடர்ந்து ஆஜரான வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், சார் நடவடிக்கையில் தேர்தல் ஆணையம் அவசரம் காட்டுகிறது, ஆதார் அட்டையை ஏற்க மறுக்கிறார்கள், நீக்கப்பட்ட அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் பெயர்களை வெளியிட மறுக்கிறார்கள், அதோடு நீக்கப்பட்டதற்கான காரணத்தையும் வெளியிட மறுக்கிறார்கள். இதனால் தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகம் ஏற்படுவதாக தெரிவித்தார். குறிப்பாக rakhul gandhi வாக்கு திருட்டு சம்பந்தமாக போர்க்கொடி பிடிக்கும் வரை வாக்காளர் பட்டியல் இணையத்தில் இருந்தது. ஆனால் அவர் மீடியாக்களை சந்தித்த பிறகு இந்த பட்டியலை நீக்கிவிட்டார்கள் என்று வாதாடினார். இப்படி இரண்டு தரப்பு நீதிபதிகள் உச்சநீதிமன்றத்தில் சார் நடவடிக்கை குறித்து எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து நீதிபதிகள் தங்களது கருத்துக்களை கூறினார்கள். அப்போது இந்த சிறப்பு திருத்த பணியில் சட்டவிரோதமாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருந்தால் ஒட்டுமொத்த சார் நடவடிக்கையும் ரத்து செய்து விடுவோம். அதனால் தேர்தல் ஆணையம் சட்டப்பூர்வமான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று கூறினார்கள். மேலும் இந்த விவகாரத்தில் உடனடியாக நீதிமன்றத்திற்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும். அதோடு சார் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பு மாநிலங்களும் தகவல் கொடுத்துவிட்டு அதன் பிறகு இதை தொடங்க வேண்டும். தொடர்ந்து விமர்சனங்களுக்கு உள்ளாகி வந்தாலோ, இந்த நடவடிக்கையில் சட்டவிரோதமாக செயல்பாடுகள் இருப்பதை அறிந்தாலோ நாடு முழுக்க சார் நடவடிக்கை நடத்துவதற்கு தடை விதித்து விடுவோம் என்று கூறி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள்.
அடுத்த செய்தி. mk.stalin reel விடுகிறார். விஜயின் பேச்சுக்கு கனிமொழி கொடுத்த பதிலடி. நடிகர் விஜய் தான் கட்சி தொடங்கியதிலிருந்தே திமுகவை தனது அரசியல் எதிரி என்று வெளிப்படையாகவே பேசி வருகிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். குறிப்பாக திருச்சியில் நடந்த பிரச்சாரத்தில் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிவிட்டோம் என்று கதைவிடும் my dear C M sir, reels வேற ரியாலிட்டி வேற என்று சொல்லும் நீங்களே இப்படி ரீல்ஸ் விடுங்கிறீங்களே, நீங்கள் விட்டதில் பாதி ரீல் அறுந்து போய்விட்டது. அதோடு முந்தா நேத்து வரைக்கும் ஒன்றிய பிரதமர் என்று சொன்ன நீங்கள் இன்றைக்கு இந்திய பிரதமர் என்று மாற்றி பேசுகிறீர்கள். இதைதான் பாஜகவும் திமுகவும் மறைமுகமாக உறவுக்காரர்கள் என்று நான் சொல்கிறேன். இவர்கள் மக்களை ஏமாற்ற இப்படி ஒரு நாடகம் போடுகிறார்கள் என்று மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார் விஜய். அவரது இந்த பேச்சு குறித்து அண்ணா பிறந்தநாள் அன்று மீடியாக்களை சந்தித்த கனிமொழியிடத்தில் கேள்வி எழுப்பினார்கள். அப்போது அதற்கு கனிமொழி பதிலளிக்கையில், புதிதாக யார் அரசியலுக்கு வந்தாலும் திமுகவை பற்றி பேசினால்தான் அவர்களுக்கு அடையாளம் கிடைக்கும். அப்பொழுதுதான் அவர்கள் அரசியலில் வளர முடியும். அதனால்தான் நடிகர் விஜய் திமுகவை விமர்சிக்கிறார். மற்றபடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மிக சிறப்பான ஆட்சி நடத்துகிறார். பாஜகவை கடுமையாக விமர்சிக்கிறார். அதனால் விஜய் சொல்வதையெல்லாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறிய கனிமொழி இடத்தில், அப்படி என்றால் பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையே எந்த ரகசிய உறவும் இல்லையா என்று மீடியாக்கள் கேட்டபோது, நாங்கள் பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறோம், மக்களவையில் அவர்களது செயல்பாட்டை கடுமையாக விமர்சிக்கிறோம். அதனால் அரசியல் கட்சிகள் எங்களை விமர்சிப்பதற்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுக்க முடியாது. அரசியலில் யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் விமர்சிப்பார்கள். அதனால் விஜய் பேசுவதையெல்லாம் நாங்கள் பொருட்படுத்த விரும்பவில்லை என்று சொன்னார் கனிமொழி.
விஜய்க்கு எதிராக திமுக போட்ட ரகசிய உத்தரவு. நடிகர் விஜய் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் அதிகமான கூட்டம் போடுவது திமுகவுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக திமுகவின் கோட்டைகளை குறிவைத்து அவர் தாக்குவதால் ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்து விடுமோ என்று மு க ஸ்டாலினுக்கு பயம் அதிகரித்து விட்டதாம். அதன் காரணமாகவே விஜய்க்கான கூட்டத்தை தடுக்கும் முயற்சியாக திருச்சியில் அவர் தங்குவதாக இருந்தபோது அவருக்கு ஓட்டல் அறை வாடகைக்கு கொடுக்கக்கூடாது என்று ஓட்டல் அதிபர்களிடத்தில் காவல்துறையினரும் திமுக புள்ளிகளும் மிரட்டல் விடுத்திருக்கிறார்கள். அதே போன்று அடுத்தபடியாக விஜய் எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு செல்கிறாரோ அங்கெல்லாம் முந்தைய நாளே சென்று அவர் தங்கியிருந்து அடுத்த நாள் சாவகாசமாக தனது பிரச்சாரத்தை தொடங்கிவிடக்கூடாது, நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே விஜய் தங்குவதற்கு எந்த ஸ்டார் ஹோட்டல் ஓனர்களும் அவருக்கு அறை கொடுக்கக்கூடாது என்பதோடு விஜய் ரசிகர்களும் முன்கூட்டியே வந்து அந்த ஏரியாக்களில் தங்கியிருப்பதற்கும் ஓட்டல் அறைகளை வாடகைக்கு கொடுக்கக்கூடாது என்று உத்தரவு போட்டு வருகிறார்களாம். ஆக பழைய எதிரிகளோ புதிய எதிரிகளோ யாராக இருந்தாலும் திமுகவை தொடக்கூட முடியாது என்று மு க ஸ்டாலின் மேடைகளில் மார்தட்டினாலும் திரைக்கு பின்னால் புதிய வரவான நடிகர் விஜய் கண்டு கூட அவர் பீதியில் இருப்பதையே திமுகவின் இந்த செயல்பாடு வெளிப்படுத்துகிறது.